அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துல்ஹஜ் மாதத்தில் அதிகமாக இந்த மூன்று திக்ருகளை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். நபித்தோழராகிய இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் அபுதாவுதிலே 5446வது ஹதீஸாக இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியாக ஹதீஸாக பதிவு செய்திருக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலக நாட்களில் மிகவும் அமல்கள் செய்வதில் அல்லாஹ்வுக்கு மிகவும் உவப்பான நாட்கள் துல்ஹஜ்ஜின் உடைய முதல் 10 நாட்களாகும். அதுபோல் வேறு எந்த நாட்களும் இல்லை. எனவே இந்த நாட்களில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்றும் அல்லாஹு அக்பர் என்றும் அல்ஹம்துலில்லாஹ் என்றும் அதிகமாக நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.